இருந்தாலும் நீ இப்படி பொய் சொல்லிருக்க கூடாது உங்களுக்கு என்ன என் நிலைமை என் கஷ்டம் நான் சிந்திய கண்ணு அதைப் பத்தி எல்லாம் உங்களுக்கு என்ன தெரியும் திருட்டும் புரட்டும் நிறைந்த உலகத்துல ஒரு குருட்டு துவப்பனாரோடு வாழும் மகனை எவ்வளவு துயரங்கள் தெரியுமா அந்த சமரசம் வீடு அங்க ஒரு பாவி பாபு இன்னொரு ஒரு காளி சாந்தம் ஆஹ் பொண்ணு பொண்ணு பொருள் போகு ஒவ்வொரு பிரையா செட்டி கடைசியில என்ன கிட்ட ஆரம்பிச்சிடாரு

அதனால என்ன இப்ப அதனால ஒண்ணும் நான் என்னத்த சொல்றது நீ இது வரைக்கும் லீலா ராணி லீலா ராணின்னு கிட்ட இருந்த இனிமே ராஜா ராணி ஆயிடலாம் தான் சொன்ன

நம்மளாட்ட நாடகம் பைத்தியம் எத்தனை பேர் இருக்காங்க அதுதான் தம்பி நம்ம பாபு இருக்கால அவன் உங்களோட சேர்ந்து நடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறான் பாபுவா ஹம் வந்திருக்கான் தம்பி உங்களை பார்த்து வைக்கப்பட்டுக்கிட்டு மாத்தல்லே நிக்கிறான் அப்படியா பாபு தம்பி வா பா பாபு சோக்கியமா ஆஹ் தம்பி நான் சொல்றதை கேளுங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசுல இருக்கிறத விட்டுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்தே நடத்துங்க நாடகங்கள் அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்லையே அதெல்லாம் நான் எப்போ மறந்துட்டேன் நீங்க சொல்லும் போது அப்புறம் ஏதோ காலம் ஒண்ணு சரியில்ல அதனால உங்ககிட்ட வீணா தகராறு பண்ணிக்கிட்டேன் ராஜா பரவாயில்ல எல்லாம் படத்துல வந்தாச்சு எல்லாம் சரியா போயிடும் விஷயம் அந்த புது பொண்ணு இருக்கே அது உங்க நாடகத்துல வேஷம் போடுதா இல்லீங்க அது சின்ன வேஷம் யார் வேணாலும் போடலாம் அப்படின்னா நம்ம கீதாவையே போட்டுலாமே ஓ என்ன போட்டா போச்சு கல்லு யாரு ஆஹா நீயா இப்படி வாமா கொஞ்சம் வாங்க வந்துரு என்ன விளையாட்டு யாருதான் இந்த விளையாட்டு தான் வீட்டுல எஃபெக்ட் பண்ணி இருக்குது நீங்க தெரியாம நல்ல பொம்பளை தான் நீ அவன் என்னோட அண்ணா அந்த கல்ல போடுறான் நீ என்னோட அண்ணா இங்க கல்ல போடுற இது என்னது அப்ப

எங்கள் தென்றல் காற்று என்ன வளர்ற எஸ் ஆர் தம்பி எல்லாம் புரிஞ்சு வச்சு புரிஞ்சு பச்சா சார் நல்லா புரிஞ்சு பச்சா சார் அப்ப நல்விடுங்க சார் நைசா நல்விடுங்க சார் ஆமா சார் இது நைசா நழுவுற விஷயம் இல்ல நல்லா சொல்லி போடுறேன் நீங்க ரெண்டு பேரும் காதலிச்சாச்சு ரொம்ப ரொம்ப கல்யாணம் பண்ணிக்கிறதா நல்லது காதலுக்கும் கல்யாணத்துக்கும் ஊட கேப் இருக்கப்படாது இப்போ சரியா இப்போ இன்னொன்னு

அன்னைக்கு நான் சொன்னேன் ஒரு பையன் எனக்கு சமயத்துல ஹெல்ப் பண்ணா அவனுக்கு ஒரு ரேடியோ பிரசன் வாங்கிக்கடா தம்பி வச்சுக்கோ வீட்டுல போய் கேட்டுக்கோ என்ன தம்பி சரி